கோவை ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் வைசியாள் வீதி அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானம் கோவில் கும்பாபிஷேக பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி வைபவ மங்கள சாதனங்கள், சீர்வரிசை உற்சவம், வீதி உலா கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக எட்டு காலையாக ஆராதனை, புனித நீர் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அடுத்து கோவில் ராஜகோபுரம், கலசங்கள், மூலவர் பரிவார விமானங்கள் புனித நீர் ஊற்றப்பட்டது. நாளை முதல் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜைகள், தினசரி சிறப்பு அபிஷேகம் நடைபெறவுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானம் தலைவர் சுரேஷ் பாபு, கும்பாபிஷேக பெருவிழா கமிட்டி தலைவர் துளசிதாஸ், செயலாளர் விஜயகுமார், பொருளாளர் சபரிநாத் மற்றும் நேதாஜி முத்து வெங்கட்ராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் வாசவி.